உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு பிப்ரவரி மாத பலன்கள். அப்ப அந்த பிப்ரவரி மாத பலன்கள்னா, இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கன்னியில கேது பகவான், தனுசுல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான். மகரத்துல ஜனவரி பதினஞ்சாம் தேதியே சூரிய பகவான் போயிட்டாங்க. அப்போ அப்போ சங்கராத்திரி, அப்போ வந்து தை திருநாள். உங்க எல்லாத்துக்குமே தை திருநாள் வாழ்த்துக்கள். அதுபோக சனி பகவான் ஆகப்பட்டது கும்பத்துல, மீனத்துல ராகு பகவான், மேசத்துல குரு பகவான். அப்ப இந்த கிரக அடைவுகளாகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ரிஷபராசி ரிஷப ராசிக்கு கடந்த காலத்துல சில முக்கியமான கிரகங்களாகப்பட்டது எட்டாம் இடத்துல இருந்துச்சு. அது போக ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் பலம் வாய்ந்து, அதாவது எட்டு ஒன்பது பத்தாம் இடத்துல அந்த சனி பகவான் ஆகப்பட்டது பலம் வாய்ந்து நல்லா இருந்தார். அப்ப அந்த எட்டாம் இடத்தில் இருந்த கிரகங்களாகப்பட்டது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை சோதனைகளை கொடுத்திருந்தாலும் அந்த சோதனையிலிருந்து விடுபட வேண்டிய நேர காலங்கிறது இப்ப உங்களுக்கு வந்தாச்சு. அப்போ உங்களுக்கு வந்து பார்க்க போனா புதன் ஆல்ரெடி வந்து பார்க்க போனா பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போறாங்க. அந்த புதன் மகரத்துக்கு போகும்போது அங்க ஏற்கனவே சூரிய பகவான் இருக்கிறாங்க. அப்போ அந்த புதனும் சூரியனும் இணைவதால் புதாதித்ய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுது. இந்த ஒரு யோகத்தினால கண்டிப்பாக உங்களுடைய தலை எழுத்தே கண்டிப்பா மாறும். அப்ப வந்து நீங்க எதை எதிர்பார்க்கிறீர்களோ, நீங்க இத்தனை வருஷ காலங்களாகப்பட்டது எதை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கிறீங்களோ, நீங்க வந்து பார்க்க போனா இந்த ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக இந்த யோகத்தினால நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கும். இது போக உங்களுக்கு வந்து கரெக்டா ஆறாம் தேதி பிப்ரவரி மாசம் செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து பார்க்க போனா செவ்வாய் பகவான் உச்ச பலம் அடைகிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஏழாம் இடத்தது.
அப்ப அந்த ஏழாம் இடத்து அதிபதி அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பார்ட்னர்ஷிப், ஏழாம் இடம்னாவே பார்ட்னர். அப்ப நம்ம கூட வந்து பார்க்க போனா இணையறவங்க, ஒரு பிசினஸ்ல ஒரு வேலையில நம்ம கூட இணைந்து பணி புரிவர் புரிபவர்கள். அப்ப ஒரு பிசினஸ்ல ஒருத்தர் பார்ட்னரா இருக்கிறாங்க, பெரிய ஃபேக்டரியில ஒரு பார்ட்னரா இருக்கிறாங்க, பெரிய பெரிய பிசினஸ் பண்றீங்க, அதுல பார்ட்னரா இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள மனஸ்தாபமோ மன கஷ்டமோ மன வேற்றுமைகளோ இதற்கு முன்னால் நடந்திருந்தால் அந்த வேற்றுமைகளாகப்பட்டது இப்ப குறையும். அது போக உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் கண்டிப்பாக தீரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தொழில் விரிவடையும். தொழிலை நீங்க டெவலப் பண்ணலாம். உங்க பார்ட்னரும் நீங்களும் சேர்ந்து புது புது ஐடியாக்கள் மூலியமாக உங்களுடைய அந்த தொழில் வளர்ச்சிங்கிறது நல்லா இருக்கும். இது போக முக்கியமான விஷயம் என்னன்னா, சுக்கிர பகவான் அந்த எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. அந்த ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது யாருடைய வீடு? சனி பகவானுடைய வீடு. யாரு கூட இணையறாங்க? அந்த ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவானோடு சுக்கிரன் இணையறாங்க. அப்ப உங்களுக்கு வந்து அந்த ஏழாம் இடங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அதை விட ஸ்ட்ராங் ஆகுறாங்க. அப்ப ராசிநாதன் ஸ்ட்ராங் ஆகுறதுனால கண்டிப்பாக நீங்கள் திருமண முயற்சிகள் பண்ணலாம். இதற்கு முன்னாண்ட நான் பொண்ணு பார்த்தேன், நான் மாப்பிள்ளை பார்த்தேன், எனக்கு எதுவுமே செட் ஆகல, அது போக நான் காதல் பண்ண அதுவுமே கைகூடி வரல, இது மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்க அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலங்கிறது வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாண்ட பார்த்து நீங்க பொண்ணு கேட்டு யார் இல்லைன்னு சொன்னாங்களே அவங்களே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க வருவீங்களா, மறுபடியும் கேட்க மாட்டீங்களான்னு, இல்ல அடுத்தவங்க மூலியமாக தூது விடுவாங்க. கண்டிப்பா அது மாதிரி வாழ்க்கை அமையக்கூடிய காலகட்டங்கள் இப்ப இருக்குது. இது போக உங்களுக்கு வந்து பார்க்க போனா உங்க வீட்டுல சுபகாரியங்கள் சுப விரயங்கள் பண்ணக்கூடிய டைம் நல்லா இருக்குது. அப்ப இது போக பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனஸ்தாபங்கள் மன கஷ்டங்கள் விலகி ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக குடும்பம் நடத்தக்கூடிய டைம்ங்கிறது வந்தாச்சு. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையோ பிரச்சனைகளோடு வாழ்ந்துட்டு இருந்தாவோ இல்ல வந்து பார்க்க போனா டைவர்ஸ் வரைக்கும் போயிருந்தாவோ அது எதுவுமே கண்டிப்பா கதைக்கு வராது. அப்ப இது எல்லாமே ஒண்ணு சேர்ந்து அந்த பிரச்சனைகளாகப்பட்டது தீர்ந்து நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போக உங்களுக்கு வந்து பார்க்க போனா சுக்கிர பகவானாகப்பட்டது நல்லா இருக்கிறாங்க. அது போக உங்களுக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி புதன் பகவான், நான்காம் இடத்த அதிபதி சூரிய பகவான். அப்ப அந்த நான்காம் இடத்த அதிபதியும் ஐந்தாம் இடத்த அதிபதியும் ஒன்று சேர்ந்து புதாதித்ய யோகத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் ஐந்தாம் இடம் அந்த இடத்துல வலுப்பெறுகிறது. நான்காம் இடத்த அதிபதியும் புதன் புதனோடு சேர்வதனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொத்து வாங்குவதில் உங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்ப பூமி சம்பந்தப்பட்டதோ, ஒரு சொத்து சம்பந்தப்பட்டதோ, ஒரு வீடு சம்பந்தப்பட்டதோ, இல்ல பல ஏக்கர் வாங்கணும்னு நீங்க நினைச்சிருந்தாலும் கண்டிப்பாக இப்பொழுது வாங்கி போடலாம். இது போக ஐந்தாம் இடம் என்பது புதன். உங்களுக்கு வந்து பொருளாதாரம் அதுல வந்து பார்க்க போனா சில மாற்றங்கள் உருவாகும். பொருளாதாரத்துல பிரச்சனைகள் வராது. அப்ப இந்த பொருளாதாரத்துல வந்து பார்க்க போனா நீங்கள் எடுத்த அந்த முயற்சிகள்னால கண்டிப்பாக அந்த பொருளாதாரம் நல்லா இருக்கும். இது போக அந்த புதன் ஐந்தாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து பார்க்க போனா ஒரு கவர்மெண்ட் தேர்வு எழுதுறீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறீங்க, இல்ல நீங்க படிச்சு அந்த உங்களுடைய வேலைக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு எக்ஸாம் எழுதி நீங்க பாஸ் பண்ணணும், நீங்க ப்ரமோஷன் வாங்கணும் அப்படின்னு இருந்தாலும் அதுவும் நல்லா இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி நல்லா இருக்கிறதுனால, புதனும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது இந்த பீரியட்ல அவங்க வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும், ஒரு நல்ல அவங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாண்ட சாதிக்க முடியாத விஷயத்தை இந்த காலகட்டத்தில் சாதிச்சு நீங்கள் சம்பாதித்து ஒரு நல்ல இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்ப இந்த ரிஷபராசிக்காரங்களாகப்பட்டது கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்திருப்பீங்க. அது போக ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அது போக மிருகசீர்ஷம் இதுல வந்து ஒன்று இரண்டு பாதங்கள்ல பிறந்திருப்பீங்க. அப்ப அந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் ரிஷபராசியில. அப்ப வந்து கிருத்திகை அப்படிங்கிறது நான்காம் இடத்த அதிபதி சூரிய பகவான். அப்ப அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது நல்ல ஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த புதாத்திய யோகத்தையும் பெற்றுக் கொடுத்து அந்த புதனோடு இணைந்து உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு காத்துட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த சூரிய பகவானால எந்த ஒரு கெடுதலும் வராது. அந்த சூரிய பகவான் நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அந்த சந்திர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசியில உச்சமான கிரகம். அப்ப அந்த கிரகத்தினுடைய அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கற்பனை வளம் ஜாஸ்தி ஆகும். உங்களுக்கு வந்து சினி ஃபீல்டு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்ப வந்து நீங்க சொந்த தொழில் தான் கண்டிப்பா செய்வீங்க.
அது போக வந்து பார்க்க போனா கலைத்துறையில ஈடுபாடு படுவீங்க. அது எல்லாமே இந்த பீரியட்ல உங்களுக்கு அட்டகாசமா இருக்குது, நல்லா இருக்குது. இது போக மிருகசிரிஷம் யாருடைய நட்சத்திரம்? செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாய் பகவான் எப்படி இருக்கிறாங்க? இப்ப வந்து பாத்தீங்கன்னா உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உச்ச பலத்தோடு இருந்து உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியாக இருந்து பார்ட்னர்ஷிப் அதுல வந்து பெஸ்டா வர போறீங்க. குடும்பத்துல வந்து உங்களுடைய பார்ட்னரை நீங்களும் சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களால் உங்களுடைய மக்களும் தலையெடுத்து நல்லா வாழ போறாங்க. இதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனா ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எங்க இருக்குதுன்னு உங்களுக்கு புரியறது இல்லை. இப்ப வந்து சனி பகவான் நான் நல்லா இருக்குன்னு சொல்றேன். அந்த சனி பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ஜாதகத்துல நீச்சமே இருந்தா உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்ப செவ்வாய் பகவான் இப்ப உச்ச பலம் வாங்கி இருக்கிறாங்க. இதே உங்க ஜென்ம ஜாதகத்துல அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த பலன் நல்லா அருமையா உங்களுக்கு செட் ஆகும். அதே சமயத்துல செவ்வாய் பகவான் கெட்டு போயிருந்தாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது. அப்போ வந்து உங்க ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படிங்கறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணி இல்ல வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கோங்க. நேயர்களே, நீங்க வந்து என்னுடைய சேனலை பார்த்து ரொம்ப அருமையா ஆதரவு கொடுக்குறீங்க, உற்சாகப்படுத்துறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.